இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எப்பொழுது வருகிறது சனி பெயர்ச்சி? பதிவிற்குள்ளே செல்லலாம் வாருங்கள் அன்பு நண்பர்களே. குறிப்பாக சனி பெயர்ச்சி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு மணி மூன்று நிமிடம் மாலை பொழுதிலே மிக அற்புதமான சனி பகவான் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகரத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பத்திற்கு பிரவேசிக்கிறார். இந்த பிரவேச காலம் எந்த மாதிரியான நன்மைகளை விருச்சக ராசி அன்பர்களுக்கு வழங்கப் போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களே, மிக மிக அற்புதமான பயிற்சி என்றுதான் சொல்ல வேண்டும். மிக மிக அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியின் மூலம் பல நன்மைகளை விருச்சக ராசி அன்பர்கள் பெறுவார்கள். இது உண்மையாக பலிதமாக போகிறது. கோச்சாரம் மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்நாளில் நிறைய ஐஸ்வர்யங்களை பெறப்போகிறீர்கள். கெட்ட பழக்கத்திற்கு அடிமையான விருச்சக ராசி அன்பர்கள் அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வரப்போகிறீர்கள். துரதிர்ஷ்டம் துரத்தியது. ஒரு சில விருச்சக ராசி குழந்தைகளை பால அரிஷ்டம் துரத்தியது. அதே போல எவ்வளவோ முயன்றோம், ஆனால் எங்களை யாராவது ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்களினுடைய மாய வலைகளில் நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று மிக மிக மோசமாக கவலைப்படுகின்ற விருச்சக ராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. வணிக ரீதியான விஷயங்கள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது. வணிக தொடர்பு, வியாபார தொடர்பு, தொழில் தொடர்பு இவையெல்லாம் மேலோங்கி இருக்க போகிறது. உங்களுடைய வசீகரம் கூடும், சுறுசுறுப்பு கூடும், உத்வேகம் கூடும், தேக பொலிவு கூடும். விருச்சக ராசி அன்பர்களே, குழந்தை இல்லாமல் தவித்திருந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான குழந்தை செல்வம் இந்த சனி பெயர்ச்சியிலே அற்புதமாக கிடைக்கப் போகிறது. அதே போல நீதிமன்ற வழக்குகளில் பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு நல்லதொரு தீர்ப்புகள் மூலம் நல்லதொரு ஆதாயம் கிடைக்கும், நல்ல மேம்பாடு கிடைக்கும். நிறைய ஆபத்துகளை தாண்டி வந்திருக்கிறீர்கள். இன்னும் ஒரு ஆபத்தும் உங்களை அணுகாத வண்ணம் சனி பகவானினுடைய அற்புதமான இந்த பயிற்சி உங்களை மிக சிறப்பான ஒரு நிறையிலே வழிநடத்தி செல்லும்.
அதே போல அன்பு நண்பர்களே, மிக மிக சிறப்பாக உங்களுடைய கடன்கள் ரொம்ப நாள் கட்ட முடியல, இந்த கடன் என்னால் அடைக்க முடியவில்லை, இந்த கடனுக்காக இவ்வளவு இஎம்ஐ போகுது, இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போகுது என்றெல்லாம் வருத்தப்பட்டிருந்த அன்பு நண்பர்களுக்கு ஒரு மாற்றமாக ஒரு பெரிய தொகை வந்து சேரும். அதனால் கடனை அடைப்பீர்கள். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல கலங்கிய விருச்சக வேந்தர்கள், விருச்சக ராசி வேந்தர்கள் நிச்சயம் அவர்களுடைய கலக்கங்கள் துடைக்கப்படும், கண்ணீர்கள் துடைக்கப்படும். சிறப்பான நிலையிலே ஒரு நல்லதொரு வருமானம் கூடி வரும். அதனால் கடன் பிரச்சனை தீரும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். ஆன்மீக ஆசைகள் அத்துணையும் நிறைவேறும். இந்த திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும், வெகு நாளாக ஆசைப்படுகிறேன், ஆனால் அந்த ஆசை நடைபெறவில்லை என்று தவித்திருந்த அன்பு நண்பர்களுக்கு புனித யாத்திரைகள் கூடி வரும் அற்புதமான தருணம். விருச்சிக ராசி அன்பர்களே, மிக மிக யோகமான பயிற்சி உங்களுக்கு, மிக மிக யோகமான பயிற்சி. தொண்ணூறு சதவீதத்திற்கு சதவீதத்திற்கு மேலே மிகப்பெரிய நன்மைகளை விருச்சக ராசி அன்பர்கள் பெறுவார்கள். இதிலே எள்ளளவும் ஐயம் வேண்டாம். கண் திருஷ்டி பிரச்சனைகள் நீங்க போகிறது. உங்களுடைய எதிரிகளினுடைய அமைப்பிலிருந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அகலப் போகிறது. உங்களுடைய மன பயம், மனத்திலே குடிகொண்ட இருளாக இருக்கிற அந்த பயம், வேதனை இவையெல்லாம் நீங்க போகிற தருணமாக இருக்கிறது. உங்களுடைய நீதி வெல்லும், உங்களுடைய நிதி நிலையும் கூடும். நிறைய அன்பு நண்பர்களுக்கு தாங்கள் நினைத்தபடி நினைத்த வேளையில் அமர்வதற்கான வாய்ப்பு, அந்த வேலையை சிறப்பாக செழிப்பாக ஆக்குவதற்கான மார்க்கங்கள், இதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலே உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் கூடி வரும். உங்களுடைய சுய ஜாதகம் மிக பலமாக இருந்திருந்தால் நான் சொல்லுகின்ற பலன்கள் இன்னும் மென்மேலும் உங்களைத்தான் வந்தடையும். அன்பு நண்பர்களே, மிக அற்புதமான பிரார்த்தனை, அங்காளம்மனினுடைய பிரார்த்தனை, பெண் தெய்வத்தினுடைய உபாசனை, புவனேஸ்வரி, சாமுண்டி, தசமகா வித்யா, தூமாவதி, துர்கா, இன்னும் எத்துணை பெண் தெய்வங்கள் இருக்கிறதோ அத்துணை பெண் தெய்வ வழிபாடும் நீங்கள் மேற்கொண்டால் செழிப்பும் சிறப்பும் இருக்கிறது. அதனாலே அன்பு நண்பர்களே, கவலையினை விடுத்து கலங்காமல் உங்களுடைய அற்புதமான அமைப்பிலே மென்மேலும் உயர்வுகளை தொடங்குகின்ற அற்புதமான ஒரு நிலைப்பாடாக இந்த பயிற்சி இருக்கிறது. ரெண்டரை வருட காலம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு மற்றவர்கள் சொல்வது போல பெரிய கெடுபலன்கள் இந்த பயிற்சியிலே இருக்காது. காரணம், விருச்சக ராசியினுடைய ராசிநாதனின் அற்புதமான செவ்வாய் அவருடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கின்ற காலம் நிச்சயம் சகல மேன்மைகளும் உங்களுக்கு தரும். சொத்து சேர்க்கைகள் கூடும். நிச்சயமாக உங்களால் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும்.
திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட விருச்சகராசி பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு தக்கபடி உயர்ந்த இடத்தில் உரிமையாக ஒரு நல்லதொரு வாழ்க்கை துணை அமைத்து கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய விருச்சகராசி அமைப்பிலே உள்ளவர்களுக்கு திருமண பலம் கூடும். விருச்சகராசி பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல முறையில் திருமணம் செய்து வைப்பார்கள். நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகளை முன்னெடுப்பார்கள். இவையெல்லாம் பார்க்கிறோம். அதே போல நிறைய அன்பு நண்பர்கள் கொஞ்சம் ஞாபக சக்தி கூட்டிக் கொள்வதற்குரிய அமைப்பிலே ஒரு சில உணவு முறைகள், அதே போல உணவு உறக்கம் நடைமுறைப்படுத்துங்கள். ஞாபக சக்தி நினைவாற்றல் குறைந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம், அதனாலே கொஞ்சம் கவனமாக இருங்கள். தடையாக இருக்கிற பல விஷயங்கள் நல்ல நிலையிலே மாற்றம் எடுக்கிறது. மூன்று முறை நான்கு முறை முயன்று முடியாத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது முயலாமலேயே நடக்கிறது, ஒரே முயற்சியிலே நடக்கிறது என்றெல்லாம் சொல்கின்ற அற்புதமான ஒரு லீலைகள் புரிகின்ற அற்புதமான ஒரு பயிற்சியாக இருக்கிறது. அன்பு நண்பர்களே, செழிப்பும் செல்வாக்கும் கூட போகிறது. உறவுகள் மத்தியிலே கசப்புகள் மாறி இனிப்பான ஒரு நன்மைகள் கூடுகிறது. அதனாலே நிறைய நன்மைகள். அதே போல நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், எலக்ட்ரிசிட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. தீய பழக்கங்களிலிருந்து பெரும்பாலும் நீங்களாகவே விடுவிக்கப்படுவீர்கள். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில நேரம் மனம் அதிலே நாட்டம் செலுத்தும். அதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையோடு தியான முறைகளிலும் நல்லதொரு அமைப்பிலே குடும்ப சிந்தனைகளிலும் இருந்தால் தீய பழக்கங்கள் உங்களை விட்டு அடியோடு நீங்கிவிடும். அன்பு நண்பர்களே, வணிகம் தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களை ஏமாற்றிய துரோகிகள் யார் என்று அறியப்படுகின்ற தருணமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிதானத்தோடு ஒவ்வொரு அமைப்பிலும் முயற்சிகளுக்கு பலன் தருகின்ற சனியாக இருப்பதால் கொஞ்சம் நிதானத்தோடு உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்கள். அதே போல சினிமா சின்னத்திரை அன்பு நண்பர்களுக்கு சிறப்பான காலம். அதே போல உணவு உறவினர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் நீங்க போகிறது. தைரியம் கூட போகிறது. புதிதாக கடன் வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் வீடு கட்ட வேண்டும், அதற்கான அமைப்பிலே தொழில் முறையிலே அபிவிருத்தி வேண்டும் என்றெல்லாம் கடன் வாங்க நினைத்தால் நிச்சயம் நல்ல முறையிலே கடன் கிடைக்கும். உங்களுடைய ஆசை நிச்சயம் முழுமைப்படும். நிறைய அன்பு நண்பர்கள் இந்த நோய்களிலிருந்து மீளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக இருக்கிறது. ஆரோக்கிய மேன்மை பெறுகின்ற ஒரு பயிற்சி. அதே போல திருமணம் சம்பந்தமாக ஒரு சில பிரச்சனைகளிலே விவாகரத்து வரை சென்ற ஒரு சில தம்பதிகளுக்கு ஒரு நல்ல முறையிலே திருமணம் ஏற்படும். அதனாலே கனவுகள் கெட்டவைகளாக நடந்தது, அவையெல்லாம் ஒரு கனவை போல நீங்கள் மறந்து விடுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு நிலையிலே சனி பகவான் செயல்படுவார். கல்விக்காக படிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும், உயர்கல்வி நிலைப்பாட்டிலே நீங்கள் எல்லாம் ஆசைப்படுகிறீர்கள். அதற்கான அமைப்பிலும் நிறைய நன்மைகள் இருக்கிறது அன்பு நண்பர்களே. அதனாலே கவலைப்பட வேண்டாம். அதே போல மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள், உங்களுடைய ஆற்றல், உயிர் சக்தி இதெல்லாம் கூட போகிறது. கல்வி அறிவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய புகழ் மேலோங்கும். உங்களுடைய குடும்பம், குழந்தைகள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். அதே போல பல அச்சங்கள் இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பல அச்சங்கள், என்ன ஏதாவது ஒரு பயம், அந்த பயத்தினால் ஏற்படுகின்ற ஒரு நிலைப்பாடு, அந்த பயத்தை நீங்கள் அடியோடு விட்டுவிடுவீர்கள். அதற்காக சனி பகவான் உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுப்பார். வெளிநாட்டு உயர் படிப்புகள், வெளிநாட்டின் மூலம் அனுகூலம், வேலைக்கு சென்றவர்கள் அதன் மூலம் ஒரு சில அனுகூலத்தை நம்முடைய தேசத்திலே நிச்சயமாக நல்லதொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுகளாக மாற்றுவார்கள். நிறைய நன்மைகள் இருக்கிறது. மகிழ்ச்சியாக நேர்மறை எண்ணத்தோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியம் மட்டுமல்ல, வலிமையும் கூடி வருகிறது. வேலை மட்டுமல்ல, பதவி உயர்வும் அதிகாரமும் கூடி வருகிறது. அதே போல அன்பும் கூடி வருகிறது. உங்களுடைய நிச்சயமாக உடன்பிறப்புகள் மூலம் அன்பான சம்பவங்கள், அதே போல கணவன் மனைவி இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், இவையெல்லாம் பெருகப் போகிறது. அதிர்ஷ்டம் கூட போகிறது. நல்ல நிதி நிலைமைகள், சொந்த வீடு வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, நிலத்திலே ரொம்ப நாள் வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்திருந்து அதற்கான முயற்சிகள் இன்று பலிதப்படுகிறது. அமைதியாக நாம் சாதிக்கிறோம். அந்த காலம் இந்த விருச்சிக ராசிக்கு நல்லதொரு வெற்றி முன்னேற்றமாக இருக்கிறது. நிறைய விஷயங்கள், சொந்த பந்தங்களிடையே ஒரு பெரிய சண்டை, அதில் கருத்து பேதம், ரொம்ப நாள் பிரிதல், இதெல்லாம் மாறி மீண்டும் இணையப் போகிறார்கள். அது மாதிரி எல்லாம் ஒரு சில நன்மைகளும் நடக்கும். அதே போல செல்வம் உங்களுடைய அமைப்பிலே வெற்றியும் செல்வமும் ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இந்த பயிற்சியிலே உங்களுக்கு அமைய இருக்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான பயிற்சியிலே எண்ணற்ற நன்மைகளை விருச்சிக ராசி அன்பர்கள் பெறுவார்கள். அந்த அமைப்பிலே சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை வழங்குவார் என்பதாக என்னுடைய பயிற்சி பலன்கள் இங்கே நிச்சயம் நல்லதொரு உங்களுக்கு ஒரு நேர்மறை எண்ணத்தை விதைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக விரிவாக பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் நல்லொளி ஞானசபா அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் செய்யலாம். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே.